இந்த டெய்ஸி செடியெல்லாம் எதுக்கு, இதை வச்சா என்ன யூஸ் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க சில பேர். இந்த டெய்ஸி வந்து ஃப்ளவர் பிளான்ட்ஸ் டெக்கரேஷனுக்காக நிறைய போகும், பொக்கேல வைக்கலாம். இது வந்து ஒரு வாட்டி பூ பூத்துடுச்சுன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். இது முடிஞ்சதுக்கு அப்புறமும் பிளான்ட் ஒன்றும் உங்களுக்கு இறக்காது. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாமே ட்ரை ஆகிடும். ஆனால் உங்களுக்கு பக்கம் பக்கம் சாப்ளிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதில் பாருங்க, இது ஒரு சாப்ளிங்ஸ், இதில் பூ முடிஞ்சிருச்சு, அது ஃபுல்லாகவே நாங்கள் கட் பண்ணி விட்டோம், அது ட்ரை ஆயிடுச்சு. ஆனால் இது பாருங்க, அடுத்த சாப்ளிங்ஸ் எடுத்து பூ மொட்டு விடுறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சாப்ளிங்ஸ் இப்போ ஃப்ளவரிங் எடுக்கிற ஸ்டேஜுக்கு வருது. இன்னொரு சாப்ளிங்ஸ் குட்டியாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாமே பழைய லீஃப். உங்களுக்கு இதை நீங்கள் வச்சுட்டீங்கன்னா ஒரு தொட்டியில் இருந்தால் அந்த தொட்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த செடிகள் பரவிக்கிட்டே இருக்கும். இது ரூட்ல இருந்து உங்களுக்கு புது புது பிளான்ட்ஸ் வர்றது. ஸோ இது சீசனலும் கிடையாது, இது வச்சா ஒரே டைம் வச்சா செத்துறதும் கிடையாது. ஃப்ளவர் வச்சிடுச்சுன்னா இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது அழகுக்காகவும் வச்சுக்கலாம், சூப்பராகவும் இருக்கும். இல்லை பொக்கே பர்பஸ், நீங்கள் வீட்டில் ஃப்ளவர் வாஷ்லாம் வைக்கிறீங்க, நான் வந்து அடிக்கடி பூக்கள் வாங்கி வாங்கி மாற்றிட்டு இருக்கேன் எங்கள் வீட்டில் அப்படின்னும் போது இந்த மாதிரி blue daisy, pink daisy, white daisy இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 5-5 செடி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும், ஃப்ளவர்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஃப்ளவர்ஸ் மாற்றிக்கிட்டே இருக்கலாம்.